இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி ஆறு செப்டம்பர் திங்கட்கிழமை. இன்று பிரதமை, உத்திர நட்சத்திரம். இன்று நவராத்திரி பூஜை ஆரம்பம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் அன்பு, மிதுனம் தடங்கல், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி பெருமை, துலாம் பெருமை, விருச்சிகம் ஜெயம், தனுசு அனுகூலம், மகரம் புகழ்ச்சி, கும்பம் முயற்சி, மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.